அனைவருக்கும் வணக்கம். vengaivayal கிராமத்தில் மிக மோசமான ஒரு சம்பவம் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட வந்து 2.5 வருஷத்துக்கு மேலே அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் தான் வந்து சிபிசிஐடி வந்து நீதிமன்றத்திட்ட வந்து அந்த வழக்கை பற்றி சொல்லியிருக்காங்க, எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த குற்றவாளிகள் வந்து தலித் இளைஞர்களே தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன இஷ்யூ, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிநீர் தொட்டியில வந்து மலம் கலந்தது தான் வந்து அங்கே மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்தது. அது வந்து தான் குடிக்கிற தண்ணியில வந்து தானே மலம் போட்டு மலம் கலந்து யாராவது குடிப்பாங்கல்ல. ஆனால் வந்து அந்த இளைஞர்களை வந்து சிபிசிஐடி வந்து நீங்கள் ஒத்துக்குங்க, உங்களுக்கு பணம் தரோம், உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், உங்களுக்கு வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை கூறி அந்த இளைஞர்களை வந்து ஒத்துக்க சொல்லி பயங்கரமாக வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த இளைஞர்களே வந்து வெளியில வந்து பேட்டியாக கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வேங்கைவயலை வந்து ஒரு தனி தீவு மாதிரி வந்து தமிழக அரசும் காவல்துறையும் வந்து இப்போ செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த வேங்கைவயலுக்கு அந்த கிராமத்துள்ளேயே வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. நீங்க பார்த்துட்டீங்கன்னா ஒரு வயதான மூதாட்டியை வந்து இறந்துருக்குறாங்க. அந்த மூதாட்டி இறந்ததுக்கு வந்து உறவினர்களையும் உள்ள யாருமே விடல, வெளியிலையும் யாரும் போக முடியாத அளவுக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு கட்டுக்கோப்பான ஒரு போலீஸ் வந்து அங்கே வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட விசிக தோழர்கள் வந்து போயிருக்காங்க. அவங்க வந்து போலீஸ்காரங்க வந்து மறிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சமாதானம் பண்ணி பேசி போய் பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விசிக தோழர்கள் வந்து அந்த பாட்டி இறந்ததுக்கு வந்து போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழல் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, எங்க வந்து குற்றவாளிகள் வந்து அந்த அந்த ஊர் மக்கள் வந்து எங்க குற்றவாளிகள் வந்து சொல்லிடுவாங்களோ, உண்மை குற்றவாளி யாருன்னு வந்து அந்த மக்கள் வந்து சொல்லிடுவாங்களோ, அதாவது பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தில் தான் வந்து தமிழக அரசு வந்து அந்த மக்களை வந்து ரொம்ப கொடுமையான முறையில வந்து ஒரு வசனம், ஒரு சில வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க, வீட்டு சிறைப்படுத்திட்டாங்கன்னு. ஆனா அந்த ஒரு கிராமத்தையே வந்து சிறையாக்கியிருக்காங்க அப்படிதான் சொல்லணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராம மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 30 குடும்பங்கள் தான் வசிக்கிறாங்க. தலித் குடும்பங்கள் வந்து வெறும் 30 குடும்பங்கள் தான் வசிக்கிறாங்க. தலித் அல்லாதவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 500ல இருந்து 600 குடும்பங்கள் இருப்பதா வந்து சொல்றாங்க. அந்த 500 600 குடும்பத்துக்கு வந்து இந்த 30 குடும்பத்தை வந்து பலியாக்குறாங்க. ஒரு விடுதலை வசனத்தில் கூட வந்து ஒரு அழகான ஒரு வசனம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஒரு வண்டி வாகனத்துல போயிட்டு இருக்கிறோம், இந்த 5 பேர் இருக்காங்க, இந்த ஒரு பேர் இருக்காங்க, நீ யாராவது ஒரு பக்கம் வந்து போகணுன்றாங்க. அப்போ வந்து இந்த 5 பக்கம் பக்கம் போவியே, இந்த ஒரு பக்கம் அந்த வசனத்தை கேட்டிருப்பீங்க. அப்போ வந்து 5 பேர் தான் காப்பாற்றணும், அந்த ஒருத்தவங்க போனால் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த கிராமத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த 30 குடும்பம் தானே, 30 குடும்பத்துக்காக வந்து அந்த 600 குடும்பத்தை வந்து நம்ம வந்து தூக்கிக்கலாம். அந்த 600 குடும்பம் என்பது அந்த ஓட்டு வங்கியை இதை வந்து சாதி ரீதியா வந்து ஒரு அரசாங்கம் அணுகிறது வந்து எவ்வளோ கேவலமா இருக்கு. அதே போல வந்து இந்த அரசாங்கம் வந்து சமூக நீதினு பேசுது, திராவிட மாடல்னு பேசுது. சமூக நீதியும் திராவிட மாடலும் பேசிக்கிட்டு வந்து ஒரு அப்பாவி தலித் மக்களை வந்து இந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தி நடக்கிறது வந்து அதுவும் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வீடியோ பதிவு போடும் போதே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தோட தான் வந்து இந்த வீடியோவை பதிவு பண்றோம். இப்போ நீங்க குறிப்பா பார்த்துக்கிட்டீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடத்தை அழிக்கணும், பெரியாரை ஒழிக்கணும், பெரியார் இந்த தமிழ் மண்ணிலிருந்து அகற்றணும், அவருடைய கருத்தை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய் தெரியுது. அதாவது ரங்கராஜ் பாண்டேன்ற ஒரு நாய் தெரியுது. அவங்களுடைய தகப்பனார் இறந்ததுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லுவார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதே போல திமுக ஒழிந்தால்தான் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன எஸ் வி சேகரை போய் சந்திப்பாரு. எஸ் வி சேகர் வந்து சந்திக்கணும்னு சொன்னா உடனே அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. எஸ் வி சேகருடைய தெருவுக்கு வந்து அவங்க அப்பா பேர் வைக்கணும்னா வந்து முதல்வர் வந்து அதுக்கு வாக்குறுதி கொடுப்பாரு. எஸ் வி சேகர் அவருடைய நாடக நிகழ்ச்சிக்கு வந்து முதல்வர் வரணும்னு சொன்னா அதுக்கும் வந்து வாக்குறுதியா கொடுக்குறாரு, நான் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து முதல்வர் சொல்றாங்க. திமுகவையும் திராவிடத்தையும் தந்தை பெரியாரையும் எதிர்த்து அவங்க ஒழிக்கணும் அழிக்கணும்னு நினைக்கிற அந்த கூட்டத்துக்கு வந்து முதல்வர் வந்து இவ்வளவு ஆதரவாகவும் செயல்பட்டு வர்றாரு. இந்த ஆட்சி வருவதற்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்த தலித் மக்கள் வந்து இவ்வளவு பெரிய கொடுமையில வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனா வந்து இதுவரை வந்து முதல்வர் வந்து அந்த மக்களை போய் சந்திக்கல. இது வந்து ரொம்ப வேதனைக்குரிய ஒரு செய்தியா தான் பார்க்க முடியுது. இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த தமிழக அரசு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஜனநாயகத்தை படுகொலை செய்யற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, vengaivayal பிரச்சனையை பற்றி யாரும் தவறான தகவலை பரப்ப வேண்டாம். இது வந்து ஸ்டேட்மெண்டா பாக்குறதா இல்ல மிரட்டல்னு பாக்குறதா? ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டுல வந்து கொலை பண்ண கூட நான் கொலை பண்ணல அப்படின்னு சொல்லி போராடுறதுக்கு வந்து சட்டத்துல இடம் இருக்கும்போது குற்றமே செய்யாத மக்கள் அவங்க மேல அபாண்டமான ஒரு குற்றத்தை வந்து சாட்டி இந்த இளைஞர்கள் தான் வந்து மலத்தை கலந்தாங்க, அதாவது அந்த மலம் கலந்ததை வந்து எடுக்க போன இளைஞர்கள் வந்து இவங்க தான் கலந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து இந்த தமிழக அரசு வந்து இவ்வளவு கொடூரமான ஒரு ஆட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அந்த vengaivayal மக்கள்கிட்ட. எல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப மன வலியாக தான் இருக்கு. நம்மளால வந்து இது பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்து நம்ம இந்த வீடியோவை வந்து அந்த அந்த மக்களுக்காகவும் நீதிக்காகவும் வந்து போடும்போது வந்து மன திருப்தியை வந்து ஏற்படுத்தும். அதுக்காக தான் வந்து நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். நிறைய மீடியாக்களும் சரி, யூடியூப் சேனலும் சரி, vengaivayal இஷ்யூ பற்றி பெருசாக வந்து பேசுறதே கிடையாது. இதெல்லாம் வந்து ரொம்ப, ஏன்னா வந்து தலித்துனாலே வந்து யாருக்கும் வந்து பிடிக்காத ஒரு சூழலை வந்து உருவாக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் வந்து தலித் பிரச்சனைனாலே வந்து அது பொது பிரச்சனை கிடையாது. மற்றவங்களுக்கு பிரச்சனைனா அது பொது பிரச்சனை. இப்ப தலித் பெண்ணுக்கு ஒன்று நடக்குதுன்னா அது தலித் பெண், அது பொது பெண் கிடையாது. அது பொது பிரச்சனையா மாற்ற மாட்டாங்க. அது பெண்ணா, அது ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதியா வந்து அதை பார்க்க மாட்டாங்க. அது தலித் பெண்ணுக்கு அவ்வளவுதான், அதை ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. அதே போல வந்து தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது பொது பிரச்சனையா பார்க்க மாட்டாங்க. அது தலித் மக்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிற ஒரு பொது புத்தி வந்து இந்த சமூகத்துல வந்து இன்னமும் வந்து இருக்கு.
இதெல்லாம் வந்து நம்மளை போல முற்போக்கு சிந்தனவாதிகள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இதுல வந்து என்னன்னா, முதல்வர் அவர்கள் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வந்து, அதாவது 2023 வந்து 2020 சம்திங் அப்போ வந்து பொள்ளாச்சியில வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம், கொடூரமான சம்பவம் நடந்துச்சு. அதாவது 2021 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் வந்து அதிமுகவின் பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்ட்டு வந்து எல்லா பொதுக்கூட்ட மேடைகளிலும் வந்து அவர் வந்து மக்கள் மத்தியில பேசினாரு. இப்ப திமுகவின் பொல்லாத ஆட்சிக்கு vengaivayal சாட்சி சொல்லலாமா? அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதுதான் வந்து மக்கள் வந்து வெளிப்படையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கிராமமே வந்து நீதிக்காக போராடுறாங்க. நீதிக்காக போராடின அந்த மக்களை வந்து இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி இந்த அரசாங்கம் வந்து கொடூரமான ஒரு சட்டத்தை வந்து அவங்க மேல வந்து தொடுக்குறாங்க. இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. நண்பர்களாகி நீங்க தான் வந்து இந்த வீடியோ போயிட்டு மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். திராவிட ஆட்சி, சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற திமுக வந்து இதை போல சம்பவத்துல வந்து கண்டுக்காம இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இதுக்கு பின்னால பெரிய ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு. அதுதான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து அமைச்சர் வந்து அமைச்சர் கீழே கலெக்டர், கலெக்டர் கீழே வந்து எஸ்பி, எஸ்பி கீழே காவல்துறை இருக்கிறாங்க. இது எல்லாம் வந்து ஒரு நேர்கோட்டில் வந்து நிற்கணும்னா அமைச்சர் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு அமைச்சர் வந்து இந்த பிரச்சனையில வந்து தலையிட்டுக்கிட்டு தலித் மக்களை வந்து பலிகடாக்க நினைக்கிறாரு. தலித் மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தோழர் பாப்பா மோகன் அவர்கள் வந்து களத்தில் இறங்கியிருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து நீதி பெற்று கொடுத்தே ஆக வேண்டும். அந்த மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம பற்றி பேசியே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீதி கிடைக்கும். இந்த மக்களுக்காக வந்து தொடர்ந்து வந்து விசிக தோழர்களும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த இரண்டு கட்சிகளும் வந்து அந்த மக்களோடு நின்று அவர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்ம சேனலுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.